வெற்றியோ தோல்வியோ Maharashtra பாஜகவுக்கு தான். இந்தியாவின் தேர்தல் ஜனநாயகம் என்பது மிகவும் வித்தியாசமானது, விசித்திரமானது. ஒரு அரசியல்வாதியின் குடும்பத்தில் நடக்கும் அதிகார சண்டைக்கு எல்லாம் மக்கள் தான் தீர்ப்பு சொல்ல வேண்டி உள்ளது. சரத் பவாரின் மருமகன் அஜித் பவார் செய்தது தவறா இல்லையா என்று மகாராஷ்டிராவின் ஏதோ ஒரு குடும்பத்தில் மாமனும் மச்சானும் அநேகமாக அடித்துக் கொண்டிருப்பார்கள். சரத் பவாரிடம் அஜித் பவார் கோபித்துக் கொண்டது சரியா தவறா என்பதை தீர்மானிக்க மகாராஷ்டிராவின் மூலையில் இருக்கும் ஒரு கிராமத்தில் இருந்து வரிசையில் நின்று மக்கள் தீர்ப்பளிக்க தயாராகி கொண்டிருக்காங்க. உத்தவ் தாக்கரேவை முதுகில் குத்தினாரா ஷிண்டே? இல்லை, ஆதித்ய தாக்கரேவை அரசியல் வாரிசாக முன்னிறுத்தும் உத்தவ் தாக்கரேவுக்கு பாடம் புகட்டினாரா ஷிண்டே? பாரத பிரதமரை தேர்ந்தெடுக்கும் தேர்தலில் கூட மேற்சொன்ன விஷயங்கள் தான் Maharashtra தேர்தல் முடிவுகளை தீர்மானித்ததாக நம்பப்படுகிறது. அட, போன தேர்தலிலேயே அதெல்லாம் முடிஞ்சிடுச்சுப்பா. 5 வருஷத்துல நடந்த எல்லா அரசியல் குழப்பங்களுக்கும் பாராளுமன்ற தேர்தலிலேயே பதில் சொல்லியாச்சு. இந்த ஆட்சி தொடர வேண்டுமா வேண்டாமா என்பதற்காக மக்கள் வாக்கு செலுத்த போகிறோம் என்று தேர்தலின் மீது தீவிர நம்பிக்கை வைத்துக் கொண்டிருக்கிறார்கள் சாமானிய மக்கள். இதெல்லாம் ஒரு புறம் இருக்க, சத்தம் இல்லாமல் Maharashtra மாநிலத்தில் தன்னுடைய பிடியை மேலும் இறுக்கியுள்ளது பாஜக. இதுவரை எந்த கூட்டணியும் முதல்வர் வேட்பாளரை பற்றி மூச்சு கூட விடவில்லை. ஆனால் சீட்டுகளை பிரித்துள்ளதை பார்த்தாலே பாஜக எவ்வளவு முன்னணியில் இருக்கிறது என்பதை புரிந்து கொள்ள முடிகிறது. இருக்கிற 288 தொகுதிகளில் பாதிக்கும் மேற்பட்ட தொகுதி, அதாவது 148 தொகுதிகளில் பாஜக களம் காண்கிறது. அதற்கு அடுத்தபடியாக Shiv Sena 80 தொகுதிகளிலும் தேசியவாத Congress கட்சி 53 தொகுதிகளிலும் போட்டியிடுறாங்க. இவ்வளவு அதிக தொகுதி வித்தியாசத்தில் போட்டியிடும் போதே இங்கே மிகப்பெரிய செல்வாக்கு படைத்த கட்சி பாஜக தான் என்பதை மக்கள் மனதில் பதிய வைத்து விட்டார்கள். இதே எதிர்க்கட்சியின் கூட்டணியை பார்த்தால் Congress 101 தொகுதிகளிலும், Uddhav Thackeray தலைமையிலான Shiv Sena 94 தொகுதிகளிலும், சரத்பவார் தலைமையிலான தேசியவாத Congress 88 தொகுதிகளிலும் போட்டியிடுகிறார்கள். Congress அதிக தொகுதிகளில் போட்டியிடும் கட்சியாக இருந்தாலும் மற்ற இரண்டு கட்சிகளுக்கும் மிகப்பெரிய வித்தியாசம் எல்லாம் ஒன்றும் கிடையாது. அனைவரும் அனைத்து தொகுதிகளிலும் வெற்றி பெறப்போவதில்லை என்ற அடிப்படையில் மற்ற இரு வெற்றி பெறும் தொகுதிகளிலும் குறைவாக Congress வெற்றி பெற வாய்ப்புள்ளது. அதனால்தான் அங்கே முதல்வர் வேட்பாளர் எந்த கட்சியாக இருக்கும் என்பதில் மிகப்பெரிய குழப்பம் நீடிக்கிறது. பாஜகவும் தனித்து மெஜாரிட்டி பிடிக்க முடியாது என்பதுதான் நிதர்சனம். ஆனாலும் சைக்கலாஜிக்கலாக மக்கள் மனதில் பாஜக மிகப்பெரிய கட்சி என்பதை இப்போதே பதிய வைத்து விட்டார்கள். இந்த அடிப்படையிலேயே பாஜக ஒரு அடி முன்னே நிற்கிறது என்பதை புரிந்து கொள்ள முடிகிறது. சென்ற முறை நடந்த Maharashtra சட்டமன்ற தேர்தலில் பாஜக மற்றும் Shiv Sena அணிக்கு தான் மக்கள் வாக்களித்து இருந்தார்கள்.
அதில் பாஜக தான் அதிக இடங்களை பெற்ற கட்சியாகவும் இருந்தது. 100க்கும் மேற்பட்ட தொகுதிகளில் வென்ற பாஜகவுக்கு முதல்வர் பதவி போகக்கூடாது என்றும், வெறும் 60+ தொகுதிகளில் வென்ற சிவசேனாவுக்கு முதல்வர் பதவி வேண்டும் என்றும் அடம் பிடித்ததால் தான் மிகப்பெரிய அரசியல் குழப்பங்களே ஏற்பட்டது. ஆனால் இப்போது என்னை முதல்வர் வேட்பாளராக அறிவிக்க வேண்டும் என்ற அவசியம் கூட இல்லை என்று Uddhav Thackeray கூறுகிறார். கடந்த சட்டசபை தேர்தல் முடிந்த போதே இதை சொல்லியிருந்தால் இவ்வளவு குழப்பங்களுக்கு இடம் கிடையாது. பதவி ஆசை என்ற ஒரே காரணத்தால் சிவசேனா உடைந்தது. ஆனால் இன்று அந்த பதவி இல்லை என்றால் கூட பரவாயில்லை, நான் மகாராஷ்டிராவுக்காக போராடுவேன் என்று அவர் கூறியிருப்பது நகைப்புக்குரியது. அஜித் பவாரை பொறுத்தவரை தேசியவாத Congress கட்சி சரத்பவாரின் கைகளில் சிக்கி குடும்ப கட்சியாக மாறுகிறது என்று நினைக்கிறாரோ என்னவோ. மொத்தத்தில் கிட்டத்தட்ட 80க்கும் மேற்பட்ட தொகுதிகளில் 2 சிவசேனா கட்சிகளும் 2 தேசியவாத Congress கட்சிகளும் ஒருவருக்கொருவர் மல்லுக்கட்ட போறாங்க. இதில் எந்த அணி வெற்றி பெறுகிறதோ அவர்கள்தான் உண்மையான சிவசேனா என்றும் உண்மையான தேசியவாத Congress என்றும் நிலைமை தலைகீழாக மாறிவிடும் என்பதை பலர் கணிக்கிறார்கள். தேர்தல் ஆணையம் சின்னத்தையும் கொடியையும் ஒருவருக்கு அதிகாரப்பூர்வமாக அறிவித்த பிறகு மீண்டும் அந்த குழப்பம் ஏற்படும் என்று நாம் நினைக்கவில்லை. ஆனால் ஒருவேளை ஷிண்டே தரப்பு சிவசேனா படுதோல்வி அடைந்தால் மீண்டும் தாய் கழகத்தோடு இணையலாம் என்ற கோரிக்கை உள்ளிருந்து எழலாம். அதற்கு ஷிண்டே சம்மதிப்பாரா? அவர் சம்மதித்தாலும் உத்தவ் அவரை ஏற்றுக்கொள்வாரா என்பதெல்லாம் சந்தேகம்தான். தேசியவாத Congress கட்சியை பொறுத்தவரை அவ்வளவு பெரிய குழப்பம் இருக்காது என்றே நினைக்கிறோம். காரணம், அடிச்சாலும் பிடிச்சாலும் சொந்தக்காரர்கள் என்ற ரீதியில் இணைப்பு எளிதாக இருந்துவிடலாம். யார் கண்டா மீண்டும் ஒரு சிக்கலான தொங்கு சட்டசபை அமைந்தால் சரத்பவார் அவர்களை கூட அஜித் பவாருடன் கைகோர்த்து பாஜகவுக்கு ஆதரவளித்து புதிய அரசியல் அத்தியாயத்தையும் தொடங்கலாம். அவர்தானே பல ஆண்டுகளாக மகாராஷ்டிராவின் கிங் மேக்கராக இருக்கிறார். ஆனால் மொத்தத்தில் அடுத்த 5 ஆண்டுகள் Maharashtra அரசியல் பாஜகவை மையப்படுத்தி தான் நகரப்போகிறது என்பது தெள்ள தெளிவாக தெரிந்துவிட்டது. Congress உக்கும் இப்போதைக்கு எந்தவிதமான ஸ்கோப்பும் இல்லை என்பது மட்டும் நிதர்சனமான உண்மை.